வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுக்குள்ளால ஒரு திகிலூட்டும் சம்பவம், உயிர் பிழைத்த சம்பவம் பற்றி பார்க்க போகின்றோம். எங்க நடந்தது? இலங்கையில். எப்ப நடந்தது? இந்த சூறாவளி, இந்த புயல் வீசிய நேரத்தில், இயற்கை அனர்த்தத்தில் நடந்த ஒரு அனர்த்தத்தில் மண்ணுக்குள்ளே சிக்கப்பட்டு சுவாசிக்க காத்தினுடைய வருகையும் இல்லாமல் 3 நாட்கள் உயிருக்கு போராடி நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாமல், பசி தண்ணி இல்லாமல், பசியோடும் தண்ணி வசதி இல்லாமலும் மண்ணுக்குள்ளே ஒரு குடும்பம் 3 நாள் மூச்சை பிடித்து கொண்டிருந்து இப்பொழுது மீட்கப்பட்டிருக்கிறது. என்ன விடயம் என்று பார்த்து விடுவோம். அதுக்கு முன்னம் கீழே இருக்கிற யூடியூப் சேனலுக்குள்ள போய் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இதை முதல் திரையம் பார்க்கிறார்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதை விட இந்த மணியையும் பிடி தாட்டி விட்டு உங்களுக்கு திருப்பி திருப்பி அந்த நல்ல நல்ல பதிவுகள் வரும். வாருங்கள், பதிவுக்குள்ள போவோம். என்ன விஷயம் என்றால், பசறை பகுதியிலே இருக்கின்ற ஒரு வீடு, சிறிய அழகிய குடும்பம், குணபால என்கின்றவருடைய குடும்பம், அழகிய ஒரு மகிழ்ச்சிகரமான சிறிய குடும்பம், சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் அந்த மலை பிராந்தியத்திலே ஒரு சின்ன வீட்டை அமைத்து கொண்டு, கல் வீடு மாதிரி சின்ன வீட்டை அமைத்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறார்கள் குணபால அவர்களுடைய குடும்பம். பசறை பிரதேசத்திலே இருக்கின்ற குணபால அவர்களும் அவருடைய மனைவி சீதா, அவர்களுக்கு ஒரு 10 வயது மகன் சமீரா, இந்த 3 பேரும் பெரிய இடரொன்று இலங்கைக்கு வரப்போகின்றது, நாங்கள் மண்ணுக்குள்ளே போகப் போகிறோம், மண் சரிய போகிறது, அதனூடாக எங்கண்ட வீடும் சரிஞ்சு மண்ணுக்குள்ள நாங்கள் புதைய போறோம் என்று தெரியாம அவர்களுடைய அந்த சிறிய வீட்டினுடைய குசினிக்குள்ள வந்து, கிச்சனுக்குள்ள, சமையல் அறைக்குள்ள இருந்திருக்கிறான். அந்த நேரம் அதிகரித்த கனமழையும் அதனால் இலகிய மண்ணாலையும் மண் மேடுகள் அப்படியே சரசரவன வந்து சரிந்து பயங்கர மண் சரிவு அவர்களுடைய சிறிய அழகிய வீட்டினுடைய முக்கால் வாசியும் அப்படியே இடிந்து மண்ணுக்குள்ளே போய்விட்டது. இந்த குசினிக்குள்ளவே இருந்தவ 3 பேரும் அதுவும் உள்ளுக்குள்ள இடிஞ்சு விழுந்து போகுது. இடிஞ்சு விழுந்து முழுவதுமாகவே மூடிவிட்ட நேரத்தில் வந்து சில சில இடங்கள்ல மட்டும் துவாரங்களும் வழிவரக்கூடிய அந்த ஜன்னல் பிரதேசங்கள் அதுகள் இதுக்குள்ள வந்து ஏதோ ஒன்று நடந்துட்டுது. ஆனால் சேத்துக்குள்ளான் இப்போ அந்த சமையலறை இருக்குது. என்ன பிரச்சனை என்றால், வீடு முற்றாக நொறுங்கி மண்ணுக்குள்ள போட்டுது. இந்த சமையலறை நல்ல ஸ்ட்ராங்கா இருந்ததோ இன்னும் தெரிய இல்லை, அப்படியே புதைஞ்சு போய் சேறு சகதிக்குள்ள இவை ஆப்பிட்டு யோசிச்சு பாருங்க. ஒரு டாய்லெட் சைஸான ஒரு இடம் வந்து அப்படியே மண்ணுக்குள்ள புதைஞ்சிருக்குது. மேலே இருக்கிற சின்ன அந்த சதுர துவாரங்கள், சின்ன துவாரங்கள் மட்டும் தெரியுது. அதுக்கு பாதுகாப்பாக இருக்கிற ஒரு பாக்ஸ் அந்த மாதிரி அப்படி அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் மேலே எல்லாம் கட்டிடங்கள் அதுகள் இதுகெல்லாம் மூடி இதண்டி மரங்கள் விழுந்து இவர்கள் இருப்பதும் தெரியாது. இந்த அடைமழைக்குள்ள இரவுக்குள்ள யார் வர போயினம் காப்பாத்த தெரியாது. எல்லோருமே நினைத்து விட்டார்கள், அங்கு இருந்தவர்களும் ஓடு இந்த குணபாலவினுடைய அழகிய குடும்பமும் மண்ணுக்குள் மண்ணாகி போய்விட்டதென்று. ஆனால் நடந்தது என்ன என்று பார்த்தோம் என்றால், சினிமாக்களை மிஞ்சக்கூடிய அல்லது உண்மையாகவே இந்தியாவிலே நாங்கள் இயற்கை அனர்த்தத்துக்குள்ள மண்ணுக்குள்ள கிணத்துக்குள்ள புதைந்த ஆக்களை வந்து உயிரோட மீட்ட அதிசய சம்பவம் போல குணபாலவும் சீதாவும் அவருடைய மகனும் உயிருடன் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். நேற்று 3 நாட்கள் உயிரை பிடித்துக் கொண்டிருந்திருக்கிறார்கள். தண்ணி இல்லை, இவர்கள் உயிருடன் இருப்பதே அங்கே தெரியாது மீட்பு குழுவுக்கும். 3 நாட்கள் பசி, தாகம், தண்ணி, இடிபாடுகளுக்கு இடையே கையை காலை அகற்ற முடியாது. குணபால அவர்கள் இருந்த இடங்கள்ல வந்து தெரிகிற இடங்கள்ல சின்ன சின்ன துளைகளை போட்டு அதுக்குள்ளால வழி பெறக்கூடிய மாதிரி செட் பண்ணி கொண்டிருக்கின்றார். மூச்சை பிடித்து கொண்டு அந்த சின்ன ஒடுக்கமான இடத்துல 3 நாளும் யோசிச்சு பாருங்க. மலம், வெவ்வேறு இயற்கை கடன்களை பற்றி நீங்க யோசிச்சு பாருங்க. மகன், மனைவி, தந்தை ஒற்றுமையாக நம்பிக்கையோடு இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு நாங்கள் உயிரோடு இருக்கிறோம், இது யாருக்காவது தெரியாதா என்று இறைவனையும் இயற்கையையும் இறைஞ்சிக் கொண்டிருக்க, மீட்பு குழுவுக்காக மழைகள் வெள்ளங்கள் ஓய்ந்து ஜேசிபி மிஷின்கள் வருகிறது. சத்தம் இவருக்கு மெல்ல மெல்ல அதிர்ற சத்தம் கேட்குது, மண் அதிர்ற சத்தம். ஒரு கணம் பயந்திருப்பார்கள், இதற்கு மேலால் போனால் இதுவும் இடிந்து நாங்கள் அதுக்குள்ள செத்து போவோம், ஒவ்வொரு நாளும் 3 நாளும் உயிரோடு இருக்கிறோம் என்று. ஆகவே அதிர அதிர இவர் என்ன செய்திருக்கிறார், மேலால வந்து மீட்பு குழுக்களோ என்னவோ இயந்திரங்கள் எடுக்க போகுது, ஆனா இதுக்கு மேலால ஏறி கீறி போச்சு வேண்டாம். ஆனா மீட்பு குழு அப்படி செய்யாது. மீட்பு குழுன்றது உயிரோடு இருப்பார்கள் நம்பிக்கையில மெல்ல மெல்லமா தான் மீட்கிறது. ஆகவே இவர்கள் நம்பிக்கையோடு இருக்க சத்தம் அதிர்வு தொலைவிலேயே கேட்க, மண்ணுக்குள்ள இந்த சேத்து சகதிக்குள்ள கேட்கவே இவர் ஒரு குச்சி போல ஒரு தடியை எடுத்து அதுக்குள்ள சமையலறைக்குள்ள இருந்ததை கரண்டி போல ஒன்று எடுத்து தெரிஞ்ச ஓட்டைக்குள்ளால அடிச்சு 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 ஒலியை எழுப்புகிறார். அப்ப பாருங்க, ஜேசிபி அந்த செயின் பிளாக்களுடைய அந்த மீட்பு நடவடிக்கை இயந்திர சத்தத்துக்குள்ளேயும் இவர் போட்டி போட்டு அந்த கரண்டி அடிச்சு அடித்து சமையலறைக்குள்ள இருந்த கரண்டி அடித்து அடித்து ஒலியை எழுப்ப ஏதோ ஒரு கணத்துல நம்பிக்கையில அந்த சத்தம் மீட்பு குழுவின் காதுகளில் விழுகிறது. அவர்களை காணவில்லை, இந்த சத்தத்தை மட்டும் உணர்ந்தவர்கள் உடனடியாக இதுக்குள்ளே யாரோ இருக்கிறார்கள் என்று மீட்புக்குழு உடனடியாக இராணுவமும் மீட்பு குழுவும் பொதுமக்களும் முக்கியமாக இராணுவம் உடனடியாக சூழ்ந்து அதற்குரிய திட்டங்களை வகுத்து, இதுக்குள்ள உயிரோடு இருக்கிறோம் திட்டங்களை வகுத்து அதற்கேற்ற மாதிரி உடலங்களை மீட்கிறது வேற, உயிரோடு இருக்கிறோம். மெது மெதுவாக இடிந்த கட்டடங்கள், சேறுகள், மண்ணுகள், மரங்களை எல்லாத்தையும் மெல்ல மெல்லமாக அகற்றி அவர்களுக்கு தெரியாது எத்தனை பேர் இருக்கிறோம் என்று பார்த்தால் 3 பேர் உயிரோடு இருந்திருக்கிறார்கள். குணபாலவும் சீதாவும் அவருடைய மகன் சமீர் அவர்களும். எவ்வளவு தெய்வாதீனமான உயிர் தப்பித்தல், உயிர் பிழைத்திருத்தல். 3 நாட்களும் அன்னம் தண்ணி இல்லாமல் அதுவும் பயம், அதுக்குள்ள பய பீதி, இரவுகள் எத்தனை இரவுகள் ஒளியே வந்திருக்காது. மழை, மண், சகதி, சோறு இல்லை, தண்ணி இல்லை. அதை விட நாங்கள் பிழைத்து விடுவோமோ என்ற நம்பிக்கை இனங்கள். 3 நாட்களுக்கு பிறகு அவர்களுடைய வேண்டுதல் இயற்கை அவர்களை ஆசீர்வதித்து மேலே தூக்கி இருக்கிறது. அவர்களை பார்க்கின்ற பொழுது பரிதாபமாக இருந்தது. அனைவரும் மகிழ்ச்சியிலே இருக்கிறார்கள். இப்பொழுது மீட்புக் குழுவிலும் மகிழ்ச்சியில் இருக்கிறது. ஆகவே உறவுகளே, இலங்கையில் நடந்த இந்த நூற்றாண்டிலே நடந்த ஒரு அதிசய மீட்பு நடவடிக்கை, உயிர் பிழைத்த நடவடிக்கை இது. இந்த பேரிடருக்குள்ளையும் இந்த சகதிக்குள்ளையும் அவர்கள் உயிர் தப்பி இருந்திருக்கிறார்கள் 3 நாள். ஆகவே மீட்புக் குழுவுக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இயற்கைக்கும் அவர்களை காப்பாற்றி இயற்கைக்கும் கடவுளுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நாங்கள் சொல்ல வேண்டும், பிரார்த்தனைகளை தெரிவிக்க வேண்டும். ஆகவே மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். பதிவு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க. யூடியூப் சேனலுக்குள்ள போய் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற மணியையும் ஆட்டி விட்டீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி வந்து பதிவுகள் வரும், நல்ல பதிவுகள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.